அடிப்படையில நாளைய தினம் ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகும் குரு பகவான் ஐந்தாம் பார்வையாக கன்னி ராசியையும், ஏழாம் பார்வையாக விருச்சக ராசியையும், ஒன்பதாம் பார்வையாக மகர ராசியையும் பார்க்கிறார். ரிஷபராசியில் இருந்து கொண்டு தான் பார்க்கும் இந்த பார்வையால் 12 ராசிக்காரர்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்னு இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். முதலாவதாக பார்க்க போவது மேஷ ராசி. இதுவரை ஜென்ம ராசியிலேயே, அதாவது மேஷ ராசியிலிருந்து பலன்களை கொடுத்துக்கிட்டு இருந்த குரு பகவான் இப்போது இரண்டாம் இடமான ரிஷப ராசியிலிருந்து பலன்களை கொடுக்க போறாரு. இரண்டாம் இடம் தனஸ்தானம், வாக்குஸ்தானம் மற்றும் குடும்பஸ்தானத்தை குறிக்கக்கூடியது. மேஷ ராசிக்கு 9 மற்றும் 12ஆம் இடத்திற்குரிய குரு பகவான் இரண்டாம் இடமான தனஸ்தானத்திற்கு வருவதனால பணவரவில் அதிரடியான முன்னேற்றங்கள் ஏற்படும். பிரிந்து வாழும் கணவன் மனைவி மற்றும் மற்ற குடும்ப உறவுகள் ஒன்று சேர்ந்து வாழ்வதற்கான வாய்ப்புகள் அமையும். வீட்டிற்கு தேவையான அனைத்து வீட்டு உபயோக பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. உங்களுடைய பேச்சில் இனிமை அதிகரிக்கும். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீங்க. குருவின் பார்வை 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திற்கு கிடைக்கிறதுனால தொழில், உத்தியோகம், வியாபாரம்னு எதுவாக இருந்தாலும் அனைத்திலுமே மேஷராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்க. நிறைய மேஷராசிக்காரர்களுக்கு இருக்கிற வேலையை விட்டுட்டு வேற வேலைக்கு மாறணும்ன்ற எண்ணம் தீவிரமாக இருக்கும். உத்தியோக மாற்றத்துடன் இடமாற்றமும் உங்களுக்கு ஏற்படும். இருக்கிற லொகேஷன்ல இருந்து நீண்ட தூரம் வேற லொகேஷனுக்கு நீங்க சேஞ்ச் ஆயிடுவீங்க. 9க்குரியவர் 10ஆம் இடத்தை பார்ப்பதனால வெளியூர் மற்றும் வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான சந்தர்ப்பங்கள் தேடி வரும். வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அதற்கான வாய்ப்புகள் உருவாகும். 8ஆம் இடத்திற்கு குருவின் பார்வை கிடைக்கிறதுனால அடுத்தவர்களுக்கு ஜாமீன் கையெழுத்து போடுவது, கேரண்டி கொடுப்பதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல பணவரவு அதிகமாக இருந்தாலும் அதை நீங்க ப்ராப்பரா இன்வெஸ்ட் பண்ணணும். ஷேர் மார்க்கெட்ல அல்லது கொஞ்சம் ரிஸ்கான இன்வெஸ்ட்மெண்ட்ல நீங்க பணத்தை போடும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முடிந்தவரை சேஃபான இடத்துல பணத்தை நீங்க முதலீடு செய்யுங்க. ஆறாம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்திற்கு குருவின் பார்வை கிடைக்கிறதுனால சொந்தமாக வீடு வாங்கணும், நிலம் வாங்கணும் அல்லது வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, வண்டி வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கடன் உதவிகள், அது பேங்க் லோனா இருக்கலாம் அல்லது தனியார் கிட்ட நீங்க கடன் வாங்கலாம். இது போன்ற கடன் வசதிகள் எல்லாமே சுலபமாக உங்களுக்கு கிடைக்கும். மேஷராசிக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் அதிகமா நீங்க கவனம் எடுத்துக்கணும். மருத்துவ செலவுகள் கொஞ்சம் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. சோ மேஷராசிக்காரர்கள் உடல் ரீதியாக சின்ன பிரச்சனை இருந்தாலும் உடனே நீங்க மருத்துவரை அணுகணும். செல்ஃப் மெடிகேஷனை கொஞ்சம் நீங்க தவிர்த்துடுங்க. பரிகாரங்கள்னு வரும்பொழுது மாதத்தில் 2 வியாழக்கிழமைகள் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பாதத்துல கைப்பிடி அளவு வெள்ளை கொண்டை கடலையை நீங்க வச்சுட்டு வாங்க. அதை வேக வைக்க வேண்டாம்.
இந்த பரிகாரம் உங்களுடைய குடும்ப வாழ்க்கை, பொருளாதாரம் மற்றும் உத்தியோகம், வியாபாரத்தில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொண்டு வரும். அடுத்ததாக ரிஷபராசி. இதுவரை 12ஆம் இடமான விரயஸ்தானத்தில் இருந்த குரு பகவான் இப்போது ரிஷப ராசியிலிருந்தே, அதாவது ஜென்ம ராசியிலிருந்து பலனை கொடுக்க போகிறார். ராசியில் குரு பகவான் இருந்தாலே நீங்க ரொம்ப பிஸியா மாறிடுவீங்க. தொழில், உத்தியோகம், வியாபாரம்னு எதுவாக இருந்தாலும் அதுல ஒர்க் பிரஷர், ஒர்க் டென்ஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இருந்தாலும் உழைப்புக்கேற்ற ஊதியம் உங்களுக்கு கிடைக்கும். இதுவரை வாழ்க்கையில இருந்த தடைகள், தடங்கல்கள் அனைத்தும் நீக்கப்படும். கடந்த ஆண்டுகள்ல முடியாத காரியங்கள் அனைத்தும் இந்த ஆண்டு வெற்றிகரமாக முடியும். குருவின் பார்வை 5, 7, 9 ஆகிய இடங்களுக்கு கிடைப்பது மிகவுமே விசேஷம். ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு குருவின் பார்வை கிடைப்பது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்திற்காக காத்துக்கிட்டு இருக்கும் ரிஷபராசிக்காரர்களுக்கு அதற்கான நல்ல செய்திகள் உடனே வரும். பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். பூர்வீக நிலத்தில் வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் அமையும். கடந்த காலங்களில் நீங்க வச்ச நேர்த்தி கடன்கள் அனைத்தையும் செஞ்சு முடிப்பீங்க. குலதெய்வ வழிபாட்டில் ஆர்வம் அதிகரிக்கும். குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் அமையும். இறைவனின் அருள் பூரணமாக உங்களுக்கு கிடைக்கும். ஏழாம் இடத்திற்கு குருவின் பார்வை கிடைப்பதனால திருமண தடைகள் அனைத்தும் விலகும். மனதிற்கு பிடித்தமான வரன் உங்களுக்கு அமையும். காதல் திருமணம் கைகூடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. நெருங்கிய நண்பர்களால் ஆதாயம் கிடைக்கும். கூட்டு தொழிலில் மிகப்பெரிய லாபம் கிடைக்கும். ஒன்பதாம் இடத்திற்கு குருவின் பார்வை கிடைப்பதனால வெளியூர் மற்றும் வெளிநாட்டு உத்தியோகத்திற்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அதற்கான நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அதற்கான சந்தர்ப்பங்கள் அமையும். தந்தை வழி மூலமாக சொத்துக்கள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தந்தை வழி உறவுகள் மூலமாகவும் ஆதாயம் கிடைக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு சற்று உழைப்பு அதிகமாக இருந்தாலும் அதற்கான நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். மாதத்தில் ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு உங்களுடைய பெயர்ல ஒரு அர்ச்சனையை நீங்க செஞ்சுட்டு வாங்க. மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவான முடிவுகளை நீங்க எடுப்பீங்க. மூன்றாவதாக நம்ம பார்க்க போவது மிதுன ராசி. இதுவரை 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருந்து வந்த குரு பகவான் இப்போது 12ஆம் இடமான விரயஸ்தானத்திலிருந்து பலன்களை கொடுக்க போறாரு. 12ஆம் இடத்திற்கு குரு பகவான் வந்துட்டதனால நிறைய விரயமாகுமான்னு நீங்க யோசிக்க வேண்டாம். மேக்சிமம் அனைத்துமே சுப விரயங்களாக இருக்கும். மிதுன ராசிக்காரர்கள் இருக்கும் வீட்டுல நிறைய சுபகாரியங்கள் நடைபெறும். தூக்கம் வருவதில் மட்டும் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். 12ஆம் இடத்தில் இருக்கும் குருவின் பார்வை 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்கு கிடைப்பதனால சொந்தமாக வீடு வாங்குவது, வீடு கட்டுவது அல்லது இன்னொரு வீட்டிற்கு மாறுவது போன்ற வாய்ப்புகள் உருவாகி சுப விரயங்கள் ஏற்படும். நிறைய மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வீடு மாற்றங்கள், இடமாற்றங்கள் ஏற்படும். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குங்க. 6ஆம் இடத்திற்கு குருவின் பார்வை கிடைப்பதனால லோன் ஃபெசிலிட்டி எல்லாமே ரொம்ப ஈஸியா உங்களுக்கு கிடைக்கும். சோ சொந்தமாக வீடு வாங்கணும், வீடு கட்டணும் அல்லது வண்டி வாகனங்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு பேங்க் லோன் ஃபெசிலிட்டி எல்லாமே ரொம்ப ஈஸியா உங்களுக்கு கிடைக்கும். பணத்தை கையில நீங்க கேஷா வச்சிருந்தீங்கன்னா நிறைய செலவுகள் ஏற்படும். அதனால ப்ராப்பரா அதை நீங்க இன்வெஸ்ட் பண்ணிடுங்க.
8ஆம் இடத்திற்கு குருவின் பார்வை கிடைக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கணும். சில மருத்துவ செலவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. தேவையில்லாத விஷயங்களை நிறைய நீங்க மனசுல போட்டு குழப்பிக்கிறதுனாலேயே பாதி உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகளை ஏற்படுத்தும். சோ மனதை நீங்க ரிலாக்ஸ்டா வச்சுக்கோங்க. 8ஆம் இடத்திற்கு குருவின் பார்வை கிடைக்கிறதுனால முடிவுகள் எடுப்பதில் அவசரம் காட்ட வேண்டாம். கொஞ்சம் நிதானமா யோசிச்சு ஆலோசனைகளுக்கு பிறகு முடிவுகளை நீங்க எடுக்கணும். மற்றபடி மிதுன ராசிக்காரர்களுக்கு சொத்துக்களை சேர்க்கும் ஆண்டாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். உங்கள் மனதிற்கு பிடித்த சித்தர்கள், மகான்கள் அல்லது ஞானிகள் இருந்தால் அவர்களுடைய வழிபாட்டை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வந்தாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் அதிரடியான நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அடுத்ததாக கடகராசிக்காரர்கள். அஷ்டம சனியின் பிடியால் நிறைய பாதிப்புகளை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி மிகப்பெரிய நன்மைகளை உங்களுக்கு கொடுக்க போகுதுங்க. லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் நீங்கள் தொட்ட காரியம் அனைத்திலும் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க போறாரு. இதுவரை திருமண தடையை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருந்த கடகராசிக்காரர்களுக்கு மனம் விரும்பிய மன வாழ்க்கை உங்களுக்கு அமையும். லாபஸ்தானத்தில் இருக்கும் குருவின் பார்வை 7ஆம் இடமான திருமணஸ்தானம் கலத்திரஸ்தானத்திற்கு கிடைக்கிறதுனால உங்கள் தகுதிக்கேற்ற மனதிற்கு பிடித்தமான நல்ல வரன் உங்களுக்கு அமையும். ஆண்களாக இருந்தால் மனைவியால், பெண்களாக இருந்தால் கணவரால் உங்களுக்கு நல்ல யோகம் கிடைக்கும். கூட்டு தொழிலில் மிகப்பெரிய வெற்றியை பெறுவீங்க. நெருங்கிய நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. அவர்கள் மூலமாக நிறைய அனுகூலங்களை நீங்க பெறுவீங்க. 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு குருவின் பார்வை கிடைக்கிறதுனால நிறைய புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் அமையும். பழமை வாய்ந்த நிறைய கோவில்களுக்கு நீங்க போயிட்டு வருவீங்க. குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகளும் அமையும். நீண்ட நாட்களாக குழந்தை பாக்கியத்திற்காக காத்துக்கிட்டு இருக்கும் கடகராசிக்காரர்களுக்கு அதற்கான நல்ல செய்திகள் உடனடியாக வரும். பூர்வீக சொத்துக்களில் இதுவரை இருந்து வந்த பிரச்சனை நீங்கும். உங்களுக்கு சாதகமான வழியில் சொத்துக்கள் வந்து சேரும். பூர்வீக நிலங்களில் வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. பழைய நேர்த்தி கடன்களை எல்லாம் இந்த 2024 அல்லது 25ஆம் ஆண்டு மே மாதத்திற்குள்ள நீங்க செஞ்சு முடிப்பீங்க. மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்திற்கு குருவின் பார்வை கிடைக்கிறதுனால நீங்க எடுத்த காரியம் அனைத்திலும் மிகப்பெரிய வெற்றிகள் கிடைக்கும். கடந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு எந்த ஒரு சின்ன காரியத்தை எடுத்தாலும் அதுல ஏகப்பட்ட தடைகள் தடங்கல்களை ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த நிலை இப்போ மொத்தமா மாறப்போகுதுங்க. நடக்காத முடியாத காரியங்கள் கூட உடனடியாக முடியும். திங்கட்கிழமை தோறும் சிவன் கோவிலுக்கு சென்று சிவலிங்கத்தை நீங்க தரிசனம் செஞ்சுட்டு வந்தாலே உங்கள் வாழ்க்கையில் இன்னும் அதிரடியான முன்னேற்றங்கள் ஏற்படும். அடுத்ததாக நாம் பார்க்க போவது சிம்மராசி. 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திலிருந்து குரு பகவான் உங்களுக்கு பலன்களை கொடுக்க போறாரு. 10ஆம் இடத்திற்கு குரு பகவான் வருவதனால தொழில், வியாபாரம், உத்தியோகம்னு எதுவாக இருந்தாலும் அனைத்து சிம்ம ராசிக்காரர்களுக்கும் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்பட போகுதுங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்க குறைந்தபட்சம் ஒரு கேபினாவது நீங்க சேஞ்ச் ஆயிடுவீங்க. உத்தியோகத்துல மாற்றங்கள் ஏற்பட போவதற்கான வாய்ப்புகள் இப்போதே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இன்னும் சில பேருக்கு ஜாப் லொகேஷன் சேஞ்ச் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. குருவின் பார்வை 6ஆம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்திற்கு கிடைக்கிறதுனால சிம்ம ராசிக்காரர்கள் உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க கவனம் எடுத்துக்கோங்க.
நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்கு குருவின் பார்வை கிடைக்குதுங்க. இதன் காரணமாக பழைய வண்டி வாகனங்களை கொடுத்துட்டு புதியதாக உயர் ரக வண்டி வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல சொந்தமாக வீடு வாங்கணும் அல்லது கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அதற்கான சந்தர்ப்பங்கள் தேடி வரும். ஆறாம் இடமான ருணஸ்தானத்திற்கு குருவின் பார்வை கிடைக்கிறதுனால புதிய வண்டி வாகனம் அல்லது வீடு வாங்கணும் கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு பேங்க் லோன் ஃபெசிலிட்டி எல்லாமே ரொம்ப ஈஸியா உங்களுக்கு கிடைக்கும். புதிய கடன்கள் உருவாகும். அந்த பணத்தை ப்ரொடக்டிவா நீங்க செலவு செய்யணும். இரண்டாம் இடமான தனஸ்தானம், குடும்பஸ்தானம் மற்றும் வாக்குஸ்தானத்திற்கு குருவின் பார்வை கிடைக்கிறதுனால கடந்த காலத்தில் நீங்க கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாத்துவீங்க. உங்கள் பேச்சில் இனிமை அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்களிடையே உங்கள் மதிப்பு அதிகரிக்கும். வீட்டிற்கு தேவையான அனைத்து உபயோகமான பொருட்களையும் வாங்கி கொடுப்பீங்க. ஏழாம் இடத்தில் சனி பகவான், ஆறாம் இடத்திற்கு குருவின் பார்வை கிடைக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்துல மட்டும் கட்டாயமா நீங்க அக்கறை எடுத்துக்கணும். செல்ஃப் மெடிகேஷனை தவிர்த்துடுங்க. பிரதோஷம் அன்னைக்கு தவறாமல் சிவபெருமானை நீங்க தரிசனம் செஞ்சுட்டு வந்தாலே போதும், உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீங்கள் நினைத்த காரியம் அனைத்தும் எளிதாக கைகூடும். அடுத்ததாக கன்னிராசிக்காரர்கள் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலிருந்து குரு பகவான் உங்களுக்கு பலன்களை கொடுக்க போறாரு. வெளியூர் வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஆண்டு அதற்கான நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அதற்கான நல்ல சந்தர்ப்பங்கள் அமையும். குருவின் பார்வை ராசிக்கே கிடைக்கிறதுனால கன்னி ராசிக்காரர்களுடைய மனதில் தன்னம்பிக்கையும் தைரியமும் பெருகும். எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் ஒரு கை பார்க்கலாம் அப்படின்ற மன தைரியம் அதிகரிக்கும். ரொம்பவுமே உற்சாகமா எனர்ஜெட்டிக்கா நீங்க காணப்படுவீங்க. கடந்த காலங்கள்ல அதிகமான மனக்குழப்பங்களால பாதிக்கப்பட்டிருப்பீங்க. அந்த மனக்குழப்பங்கள் அனைத்தும் நீங்கி தெளிவான மனம் உங்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு செயலை எடுத்தாலும் அது வெற்றியில் முடியும். உங்களுக்கு உதவி செய்ய நிறைய பேர் காத்துக்கிட்டு இருப்பாங்க. பாக்கியஸ்தானத்தில் இருக்கும் குருவின் பார்வை மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்திற்கு கிடைக்கிறதுனால மனதிற்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியையும் தரக்கூடிய வெற்றிகரமான பயணங்கள் அமையும். நெருங்கிய நண்பர்கள் அல்லது உறவினர்கள் அல்லது தொழில் ரீதியான நல்ல பயணங்கள் அமையும். மனதிற்கு பிடித்த இடமாற்றங்கள், வீடு மாற்றங்கள் ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் எதுவாக இருந்தாலும் அதில் நல்ல லாபம் உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாட்களாக ஒரே கம்பெனியில இருக்கிறவங்களுக்கு இன்னொரு நல்ல கம்பெனியில் வேலை கிடைக்கும். இதுவரை இருந்து வந்த திருமண தடைகள் நீங்கி மனதிற்கு பிடித்தமான நல்ல வரன் உங்களுக்கு அமையும். ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணியஸ்தானத்திற்கு குருவின் பார்வை கிடைக்கிறதுனால பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். பூர்வீக நிலங்களில் வீடு கட்டுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். குலதெய்வ வழிபாட்டை நீங்க செய்வீங்க. குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் அமையும். நேர்த்தி கடன்கள் இருந்தால் அதை உடனடியாக நீங்க செஞ்சு முடிப்பீங்க. நிறைய புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் அமையும். நெருங்கிய நண்பர்கள் அல்லது உறவினர்களை அடிக்கடி சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். உங்கள் மனதில் இருக்கும் திட்டங்கள் அனைத்தும் மிகப்பெரிய வெற்றியை பெறும். மொத்தத்தில் கன்னிராசிக்காரர்களுக்கு மிகவும் சுபமான குரு பெயர்ச்சியாக இது அமையும். புதன்கிழமை தோறும் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாளை நீங்க தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. நீண்ட நாள் ஆசைகள் உடனடியாக நிறைவேறும். அடுத்ததாக துலாம் ராசிக்காரர்களுக்கு 8ஆம் இடத்திலிருந்து குரு பகவான் பலன்களை கொடுக்க போறாருங்க. அஷ்டமஸ்தானத்தில் குரு பகவான் இருப்பதனால துலாம் ராசிக்காரர்கள் பயப்பட வேண்டாம். 8ஆம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் 12ஆம் இடத்தை பார்ப்பது ஒரு வகையில் நல்ல பலனை கொடுக்கும். எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களுக்கு ஏற்படும். அதை நீங்க கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. 4ஆம் இடமான சுகஸ்தானத்திற்கு குருவின் பார்வை கிடைக்கிறதுனால சொந்தமாக வீடு வாங்கணும் அல்லது கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் அமையும். பழைய வண்டி வாகனங்களை கொடுத்துட்டு புதியதாக உயர் ரக வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். இந்த காலகட்டத்தில் வண்டி வாகனத்துல மட்டும் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அடிக்கடி சர்வீஸ் பண்ற மாதிரி இருக்கும். சோ கொஞ்சம் பழைய வண்டியாக இருந்தால் அதை நீங்க கொடுத்துட்டு புதிய 2 வீலர் அல்லது 4 வீலரை வாங்கிடுங்க. 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கு குருவின் பார்வை கிடைக்கிறதுனால அதை சுப விரயமாக நம்ம மாத்திக்கணும். 2ஆம் இடமான குடும்பஸ்தானம், தனஸ்தானம் மற்றும் வாக்குஸ்தானத்திற்கு குருவின் பார்வை கிடைக்கிறதுனால வீட்டிற்கு தேவையான வீட்டு உபயோக பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. குடும்ப உறுப்பினர்களுடைய தேவையை நீங்க பூர்த்தி செய்வீங்க. வாக்குறுதிகள் கொடுப்பதை கொஞ்சம் நீங்க தவிர்க்கணும். பணவரவு ஓரளவிற்கு இருந்தாலும் கூட அந்த பணத்தை ப்ராப்பரா நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும். கையில நீங்க கொஞ்சம் கேஷ் வச்சிருந்தா கூட ஏதாவது எதிர்பாராத செலவுகள் ஏற்படும். ஷேர் மார்க்கெட், மியூச்சுவல் ஃபண்ட் போன்ற விஷயத்துல பணத்தை இன்வெஸ்ட் பண்றவங்க கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையாக இருக்கணும். சேஃபான முதலீடுகள்ல பணத்தை நீங்க போட்டீங்கன்னா நல்ல ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். அஷ்டமஸ்தானத்தில் இருக்கும் குரு 12ஆம் இடத்தை பார்ப்பதனால பண விஷயத்துல கொஞ்சம் நீங்க எச்சரிக்கையாக இருக்கணும். அனைத்து துலாம் ராசிக்காரர்களுக்கும் ஏதாவது ஒரு வகையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் ஏற்படும். அதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. தொழில், உத்தியோகம், வியாபாரம்னு எதுவாக இருந்தாலும் அதுல ஒர்க் பிரஷர், ஒர்க் டென்ஷன் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஆனால் அந்த உழைப்புக்கேற்ற ஊதியமும் உங்களுக்கு கிடைக்கும். ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ராகு கால நேரத்தில், அதாவது மாலை 4:30 மணி முதல் மாலை 6 மணி வரை இருக்கும் இந்த இடைப்பட்ட நேரத்தில் துர்க்கை அம்மனுக்கு சிவப்பு நிற மலர்கள் வாங்கி கொடுங்க. அல்லது வெள்ளிக்கிழமைகளில் மாலை நேரத்தில் மகாலட்சுமி தாயாருக்கு மல்லிகை பூவை நீங்க வாங்கி கொடுப்பது வாழ்க்கையில் மிகப்பெரிய முன்னேற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்தும். அடுத்ததாக விருச்சக ராசி. 7ஆம் இடமான கலத்திரஸ்தானத்திலிருந்து குரு பகவான் உங்களுக்கு பலன்களை கொடுக்க போறாருங்க. அர்த்தாஷ்டம சனியால் சில பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு அதிலிருந்து ஒரு நல்ல ரிலீஃப் உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நீண்ட நாட்களாக திருமண தடை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கும் விருச்சக ராசிக்காரர்களுக்கு மனம் விரும்பிய நல்ல வரன் உங்களுக்கு அமையும். கூட்டு தொழில் செய்யறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். நெருங்கிய நண்பர்கள் உதவிகரமாக இருப்பாங்க. கணவராக இருந்தால் மனைவியின் மூலமாக, மனைவியாக இருந்தால் கணவர் மூலமாக நல்ல ஆதாயங்கள், யோகம் உங்களுக்கு கிடைக்கும். 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு குருவின் பார்வை கிடைக்கிறதுனால நீங்க எடுத்த காரியம் அனைத்தும் மிகப்பெரிய வெற்றியில் முடியும். கடந்த காலத்தில் இருந்து வந்த காரிய தடைகள் அனைத்தும் நீங்கி தொட்ட காரியம் அனைத்தும் வெற்றியாகும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் எதுவாக இருந்தாலும் அதில் மனதிற்கு பிடித்த நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நிறைய விருச்சக ராசிக்காரர்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றங்கள் ஏற்படும். விருச்சக ராசிக்கே அதாவது ஜென்ம ராசிக்கே குருவின் பார்வை கிடைக்கிறதுனால நீங்க ரொம்ப எனர்ஜெட்டிக்கா பிரிஸ்கா மாறிடுவீங்க. கடந்த காலங்கள்ல உடல் ரீதியாக தொடர்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களுக்கு வந்துகிட்டே இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் அனைத்தும் இப்ப மாறப்போகுதுங்க. உடல் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். மனதில் தன்னம்பிக்கை, தைரியம் பெருகி எந்த காரியத்தையும் ஒரு கை பார்க்கலாம் அப்படின்ற மனோ வலிமை பெருகும். வீட்டில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் நடைபெறும். மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்திற்கு குருவின் பார்வை கிடைக்கிறதுனால வெற்றிகரமான நிறைய பயணங்கள் அமையும். மனதிற்கு பிடித்த நண்பர்கள் அல்லது உறவினர்களுடன் சுற்றுலாக்கள் சென்று வருவீங்க. நிறைய புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கு. குழந்தை பாக்கியத்தில் இருந்து வந்த தடைகளும் நீங்கும். மொத்தத்தில் விருச்சக ராசிக்காரர்களுக்கு சுபமான குரு பெயர்ச்சியாக இது அமையும். செவ்வாய்க்கிழமை தோறும் முருகப்பெருமானை நீங்க தரிசனம் செஞ்சுட்டு வந்தாலே போதும், உங்கள் வாழ்க்கையில் அதிரடியான முன்னேற்றங்கள் விரைவாக ஏற்படும். அடுத்ததாக தனுசு ராசி. ராசிக்கு ஆறாம் இடமான ருணரோக சத்ருஸ்தானத்திலிருந்து குரு பகவான் உங்களுக்கு பலன்களை கொடுக்க போறாரு. தனுசு ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு பகவான். குருவின் பார்வை 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திற்கு கிடைக்கிறதுனால தொழில், உத்தியோகம், வியாபாரம்னு எதுவாக இருந்தாலும் அதில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகுதுங்க. நீண்ட நாட்களாக ஒரே கம்பெனியில வேலை செய்யறவங்களுக்கு இன்னொரு புதிய கம்பெனியில் வேலை கிடைக்கும். ஒர்க் பிரஷர், ஒர்க் டென்ஷன் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் அதற்கேற்ற ஊதியம் உங்களுக்கு கிடைக்கும். வேலைக்கு போறவங்களுக்கு சொந்தமாக தொழில் தொடங்கணும், புதிய பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணணும்ன்ற ஐடியா தீவிரமாக இருக்கும். 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கு குருவின் பார்வை கிடைக்கிறதுனால தாராளமான பணவரவு ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் செலவுகளும் அதிகரிக்கும். கையில நீங்க கேஷ் வச்சிருந்தீங்கன்னா அடுத்த நிமிடமே ஏதாவது ஒரு செலவு வரும். சோ நீங்க ப்ராப்பரா அந்த பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருங்க. நான்காம் இடமான சுகஸ்தானத்திற்குரிய குரு பகவான் 10ஆம் இடத்தை பார்ப்பதனால வீடு மாற்றம், இடமாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. வெளியூர் மற்றும் வெளிநாட்டு உத்தியோகத்திற்காக ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அதற்கான நல்ல வாய்ப்புகள் தேடி வரும். ஆறாம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம், தனஸ்தானம் மற்றும் வாக்குஸ்தானத்தை பார்ப்பதனால கணவன் மனைவிக்கிடையே கொஞ்சம் நீங்க விட்டு கொடுத்து போகணும். உங்கள் பேச்சில் நீங்க கவனமாக இருக்கணும். சத்ருஸ்தானத்தில் இருக்கும் குரு பகவான் வாக்குஸ்தானத்தை பார்ப்பதனால உங்கள் வார்த்தைகள் மீது நீங்க கவனமாக இருக்கணும். குடும்ப உறுப்பினர்களுடைய தேவையை நீங்க பூர்த்தி செய்வீங்க. வீட்டிற்கு தேவையான வீட்டு உபயோக பொருட்களை வாங்கி கொடுப்பீங்க. அதன் மூலமாக புதிய கடன்கள் உருவாக வாய்ப்புகள் உண்டு. ஆறாம் இடத்து குருவின் பார்வை 12ஆம் இடத்திற்கு கிடைப்பதனால தூக்கம் ஏற்படுவதில் கொஞ்சம் சிக்கல்கள் இருக்கும். நிறைய மனக்குழப்பங்கள், தேவையில்லாத விஷயங்களை நீங்க மனசுல போட்டுக்கிறதுனால படுத்தவுடன் தூக்கம் வராது. சோ மைண்டை நீங்க கொஞ்சம் ரிலாக்ஸ்டா வச்சுக்கோங்க. இது உடல் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வரும். வியாழக்கிழமை தோறும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுடைய பாதத்துல ஒரு கைப்பிடி அளவிற்கு வெள்ளை கொண்டை கடலையை நீங்க வச்சுட்டு வாங்க. அதை நீங்க வேக வைக்க கூடாதுங்க, பச்சையாக நீங்க வச்சுட்டு வரணும். மாதத்தில் ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு உங்களுடைய பெயர்ல குரு பகவானுக்கு ஒரு அர்ச்சனையை நீங்க செஞ்சுட்டு வாங்க. வாழ்க்கையில் அதிரடியான நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். அடுத்ததாக நாம் பார்க்க போவது மகர ராசி. ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலிருந்து குரு பகவான் பலன்களை கொடுக்க போறாருங்க. இதுவரை ஏழரை சனியால் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் அனைத்தும் இப்போ வெகுவாக குறைய போகுதுங்க. நிறைய மனக்குழப்பங்கள், சிக்கல்களை எல்லாம் வாழ்க்கையில நீங்க ஃபேஸ் பண்ணிட்டு இருந்தீங்க. அந்த நிலை மொத்தமாக மாறப்போகுது. கடவுளுடைய அருள் பூரணமாக உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. ஐந்தாம் இடத்தில் குரு பகவான் இருந்தாலே இறைவனுடைய அருளை சுலபமாக நம்மால் பெற முடியும். ஐந்தாம் வீட்டில் இருக்கும் குரு பகவான் ஒன்பதாம் வீடான பாக்கியஸ்தானத்தை பார்ப்பதனால நீங்கள் தொட்ட காரியம் அனைத்தும் எளிதில் வெற்றி பெறும். கடந்த காலங்கள்ல முடியாத காரியங்கள் கூட மேஜிக் போல நடைபெறும். வெளியூர் மற்றும் வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்க அதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். தந்தை வழி மூலமாக சொத்துக்கள், ஆதாயங்கள் கிடைக்கும். தந்தை வழி உறவினர்கள் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. மனதிற்கு பிடித்த வீடு மாற்றங்கள், இடமாற்றங்கள் ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம் எதுவாக இருந்தாலும் அதில் மிகப்பெரிய நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நீண்ட நாட்களாக ஒரே கம்பெனியில வேலை செய்யும் மகர ராசிக்காரர்களுக்கு இன்னொரு நல்ல கம்பெனியில் உங்களுக்கு வேலை கிடைக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்யறவங்க நிறைய பிரான்ச்சஸ் நீங்க ஓபன் பண்ணுவீங்க. அதற்கான பேங்க் லோன் ஃபெசிலிட்டி எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். குருவின் பார்வை ராசிக்கே கிடைக்கிறதுனால மனதில் தன்னம்பிக்கை, உற்சாகம், தைரியம் பெருகும். எந்த ஒரு காரியத்தையும் சுறுசுறுப்பாக நீங்க செஞ்சு முடிப்பீங்க. இதுவரை இருந்து வந்த மனக்குழப்பங்கள் நீங்கி தெளிவான முடிவுகளை நீங்க எடுப்பீங்க. திருமண தடை அனைத்தும் நீங்கி மனதிற்கு பிடித்தமான நல்ல வரன் உங்களுக்கு அமையும். காதல் திருமணம் கைகூட வாய்ப்புகள் உண்டு. வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் நல்ல சந்தர்ப்பங்கள் உருவாகும். குழந்தை பாக்கியத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். மகர ராசிக்காரர்களின் குழந்தைகளால உங்களுக்கு நற்பெயர் உண்டாகும். மகர ராசிக்காரர்களின் குழந்தைகளுடைய கல்வியில் நல்ல வளர்ச்சி ஏற்படும். திருமண வயதில் உங்களுக்கு மகன் அல்லது மகள் இருந்தால் அவர்களுக்கு திருமணம் நடைபெறும். பணவரவு தாராளமாக இருக்கும். அந்த பணத்தையும் ப்ராப்பரா நீங்க இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. மொத்தத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை அள்ள போகும் குரு பெயர்ச்சியாக இது அமையும். சனிக்கிழமை தோறும் சிவபெருமானை நீங்க தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. வாழ்க்கையில் அதிரடியான முன்னேற்றங்கள் ஏற்படும். வாய்ப்பு இருக்கிறவங்க திருச்செந்தூருக்கு சென்று முருகப்பெருமானையும் மேதா தட்சிணாமூர்த்தியையும் ஒரு முறை நீங்க வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. தொழில், உத்தியோகம் மற்றும் வியாபாரத்தில் அதிரடியான முன்னேற்றங்கள் தெரியும். அடுத்ததாக கும்பராசிக்காரர்கள் ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திலிருந்து குரு பகவான் உங்களுக்கு பலன்களை கொடுக்க போறாரு. சோ நிறைய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு வீடு மாற்றம், இடமாற்றம் ஏற்படும். வாடகை வீட்டில் இருக்கிறவங்க இன்னொரு வசதியான வீட்டிற்கு மாறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சொந்தமாக வீடு வாங்கணும் அல்லது கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அதற்கான வாய்ப்புகள் உருவாகும். நான்காம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவின் பார்வை 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்திற்கு கிடைக்கிறதுனால உத்தியோக மாற்றம் ஏற்படும். ஜாப் லொகேஷன் சேஞ்ச் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. குறைந்தபட்சம் ஒரு கேபினாவது நீங்க மாறிடுவீங்க. சொந்தமாக தொழில் அல்லது வியாபாரம் செய்யறவங்க கூட இடமாற்றங்களை நீங்க ஃபேஸ் பண்ணுவீங்க. பணவரவில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். ஆனால் அந்த பணத்தை ப்ராப்பரா நீங்க இன்வெஸ்ட் பண்ணிடுங்க.
4ஆம் இடத்தில் இருக்கும் குருவின் பார்வை 8ஆம் இடத்திற்கு கிடைப்பதனால ஷேர் மார்க்கெட், மியூச்சுவல் ஃபண்ட்ல இருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையா பணத்தை நீங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க. குருவின் பார்வை 12ஆம் இடமான விரயஸ்தானத்திற்கு கிடைக்கிறதுனால இரவில் தூக்கம் ஏற்படுவதில் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். கடந்த காலங்கள்ல நடந்த நிகழ்வுகளை அதிகமா மனசுல போட்டு நீங்க யோசிப்பீங்க. சோ தேவையில்லாத விஷயங்களை நீங்க தள்ளி வச்சுட்டு ரிலாக்ஸ்டா அமைதியா நீங்க இருந்தீங்கன்னா நல்ல தூக்கம் கிடைக்கும். உடல் ஆரோக்கியத்திலும் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். நிறைய கும்பராசிக்காரர்களுக்கு இந்த ஆண்டு எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படும். அதை நீங்க கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. ஜாமீன் கையெழுத்து, அடுத்தவர்களுக்காக கேரண்டி கொடுப்பதுல கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். தொழில் மற்றும் உத்தியோகம் செய்யற இடத்துல நிறைய பாலிடிக்ஸ் இருக்கும், போட்டிகள், பொறாமைகள் ஏற்படும். சோ உங்களுடைய பர்சனலான விஷயத்தையோ அல்லது உயர் அதிகாரிகளை பற்றியோ நீங்க விமர்சிக்க கூடாதுங்க. உங்கள் குடும்ப விஷயத்தை ஒர்க் பண்ற இடத்துல நீங்க ஷேர் பண்ணிக்காதீங்க. மொத்தத்தில் கும்பராசிக்காரர்களுக்கு தொழில், உத்தியோகம், வியாபாரம் அல்லது வீடு மாற்றம் அல்லது இடமாற்றத்தை சந்திக்கும் குரு பெயர்ச்சியாக உங்களுக்கு அமையும். மாதத்தில் ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு நவகிரகத்தில் இருக்கும் குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் நீங்க வாங்கி கொடுங்க. மற்றும் சனிக்கிழமைகளில் சிவபெருமானை நீங்க தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையில் இனிமையான மாற்றங்கள் ஏற்படும். அடுத்ததாக நம்ம பார்க்க போவது மீனராசி. மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்திலிருந்து மீனராசிக்கு குரு பகவான் பலன்களை கொடுக்க போறாரு. மீனராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் குரு பகவான். மீனராசிக்காரர்கள் தற்போது ஏழரை சனியின் பிடியில இருப்பதனால கொஞ்சம் மனக்குழப்பங்கள், மன சோர்வுல நீங்க இருப்பீங்க. முடிவுகள் எடுக்கிறதுல நிறைய தடுமாற்றங்களை நீங்க ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு நல்ல ரிலீஃப் கொடுக்க போகுதுங்க. ராசிநாதன் குரு பகவான் வெற்றி ஸ்தானம், முயற்சி ஸ்தானத்துல இருப்பதனால நீங்கள் எடுத்த காரியம் அனைத்தும் மிகப்பெரிய வெற்றியில் முடியும். இதுவரை இருந்து வந்த காரிய தடைகள் அனைத்தும் நீங்கி உங்களுக்கு சாதகமான வழியில் அனைத்து செயல்களும் முடியும். குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும். மனதிற்கு பிடித்த நண்பர்கள் அல்லது உறவினர்களுடன் மகிழ்ச்சியான பயணங்கள் அமையும். தொழில் மற்றும் உத்தியோக ரீதியாகவும் நிறைய பயணங்கள் நீங்க செய்வீங்க. அந்த பயணங்கள் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். ராசிக்கும் 10ஆம் இடத்திற்கும் உரிய குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருப்பதனால நிறைய பேருக்கு ஜாப் லொகேஷன் சேஞ்ச் உங்களுக்கு ஏற்படும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்யறவங்களுக்கும் இடமாற்றங்கள் ஏற்படும் அல்லது புதிய பிரான்ச்சஸ் நீங்க ஓபன் பண்ணுவீங்க. குருவின் பார்வை 7ஆம் இடமான திருமணஸ்தானம், கலத்திரஸ்தானத்திற்கு கிடைக்கிறதுனால திருமண தடை நீங்கி மனதிற்கு பிடித்தமான வரன் உங்களுக்கு அமையும். 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு குருவின் பார்வை கிடைக்கிறதுனால 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்கு குருவின் பார்வை கிடைக்கிறதுனால வெளியூர் மற்றும் வெளிநாட்டுக்கு போய் வேலை செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அதற்கான சந்தர்ப்பங்கள் உருவாகும். தந்தை மற்றும் தந்தை வழி உறவுகளால ஆதாயம் ஏற்படும். தந்தை வழி சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்கு குருவின் பார்வை கிடைக்கிறதுனால உத்தியோக மாற்றத்தினால அதிரடியான லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். குழந்தை பாக்கியத்தில் இருந்து வந்த தடைகள் நீங்கும். சொந்தமாக வீடு வாங்கணும் அல்லது வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் உருவாகும். பழைய வண்டி வாகனங்களை கொடுத்துட்டு புதியதாக உயர் ரக 2 வீலர் அல்லது 4 வீலர் வாங்குவதற்கான சந்தர்ப்பங்கள் உருவாகும். பழைய நேர்த்தி கடன்களை எல்லாம் நீங்க செஞ்சு முடிப்பீங்க. குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்புகள் அமையும். மொத்தத்தில் மீனராசிக்காரர்களுக்கு நிறைய பயணங்கள் நிறைந்த குரு பெயர்ச்சியாக இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு அமையும். வியாழக்கிழமை தோறும் குரு பகவானுக்கு உங்களுடைய பெயர்ல ஒரு அர்ச்சனையை நீங்க செஞ்சுட்டு வாங்க. உங்கள் மனதிற்கு பிடித்த சித்தர்கள் அல்லது ஞானியர் யாரையாவது நீங்க தொடர்ந்து வழிபாடு செஞ்சுக்கிட்டே வாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க ஏதாவது ஒரு சித்தருடைய ஜீவ சமாதிக்கு நீங்க போயிட்டு வாங்க. உங்கள் மனதிற்கு மிகப்பெரிய அமைதி கிடைக்கும். உங்கள் வாழ்க்கையிலும் அதிரடியான முன்னேற்றங்கள் ஏற்படும். சரிங்க, 12 ராசிக்காரர்களுக்குமான குரு பெயர்ச்சி பலன்கள் மற்றும் எளிமையான பரிகாரங்களை நம்ம பார்த்தோம். தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்க அல்லது அஸ்ட்ராலஜி தொடர்பான சந்தேகங்களை கேட்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல நம்ம கொடுத்திருக்கக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்க மெசேஜ் பண்ணுங்க. என்னுடைய டீம் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. கால் பண்ண வேண்டாம், மெசேஜ் மட்டும் நீங்க அனுப்புங்க. மற்ற விவரங்களை என்னுடைய டீம் மெம்பர் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.